அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய கிருபைக்குள்ளாய் நாங்கள் கடந்து வரும்படி எங்களை நித்திரையின்றி எழுப்பின தயவிற்காக உம்மை துதிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து இந்த ஓய்வு நாளின் காலை பொழுதை காண்பதற்கு என் தேவன் கிருபை கொடுத்து நன்றி ஆண்டவரே. வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை சமாதானம் தங்கியிருந்து பாதுகாத்து இந்த நாளை நாங்கள் உமக்கு உகந்த நாளாக ஆசரிக்க கர்த்தர் எங்களை பலப்படுத்த வேண்டும் என்று உம்முடைய திரு சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு தேவ சமூகத்தில் இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளையில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஓய்வு நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. வேதாகமத்தில் இன்றைக்கு நாம் மகத்தான ஒரு சத்தியத்தை கேட்க இருக்கிறோம். வேதாகமம் இப்படி சொல்லுகிறது. யோபுவின் புஸ்தகம் நான்காவது அதிகாரத்தை வாசிப்போம் என்றால் அங்கு ஏழாவது வசனம் சொல்லுகிறது, குற்றமில்லாமல் அழிந்தவன் உண்டோ என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்படி என்றால் இந்த லோகத்தில் குற்றம் செய்யாத மனிதர்கள் இல்லை. குற்றம் வேறு, பாவம் வேறு. குற்றம் செய்யாத மனிதன் இல்லை. குற்றம், தவறு, பாவம் இந்த மூன்றுக்கும் அநேக வித்தியாசங்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கு நம்முடைய ஜீவித நாட்களில் நாம் செய்த குற்றத்தை நிமித்தம், பாவத்தை நிமித்தம் நமக்கு தண்டனை கிடைக்கும்போது அந்த தண்டனை ஒருவேளை ஆண்டவரால் கொடுக்கப்பட்டாலும் நாம் அதை குறித்து சோர்ந்து போகக்கூடாது. ஏனென்றால் தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? எந்த தகப்பனாவது தன்னுடைய பிள்ளைகளை கண்டிக்காமல் இருந்திருப்பாரா? அதிலும் விசேஷமாக ஆண் பிள்ளைகளை கண்டிக்காமல் இருந்திருப்பாரா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏதோ ஒரு சூழ்நிலையில் சிறு வயதாக இருக்கும், ஏதோ ஒரு கோபத்தை காட்டி இருக்க முடியும். அதே போல வேதாகமத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார். புலம்பலின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கும்போது, அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையினால் நமக்கு இரங்குவார். அவர் மனப்பூர்வமாய் மனுபுத்திரனை சிறுமையாக்கி சஞ்சலப்படுத்துகிறது இல்லை என்று சொல்லுகிறார். அவர் மனப்பூர்வமாய் மனிதர்களை சஞ்சலப்படுத்தி சிறுமையாக்குவது இல்லை என்று சொல்லுகிறார். அப்படியானால் அவர் வேண்டுமென்றே கோபப்படுத்துவாரா என்றால் நிச்சயமாக இல்லை. அவர் வேண்டுமென்றே கோபப்படுத்துகிற தேவன் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அறுபத்தி எட்டாவது சங்கீதம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிப்போம் என்றால், எந்நாளும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, நம்மேல் அவர் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே. நம்மேல் அவர் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே. நாம் கஷ்டப்படும்படி நாம் செய்த தவறுகளுக்கு ஒருவேளை தேவன் தண்டித்தாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவர் என்பதை இங்கு வேதம் சுட்டி காண்பிக்கிறது. அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். எபேசியரின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசித்து பார்ப்போம் என்றால், அங்கு பவுல் சொல்கிற வார்த்தை நமக்கு தேவனுக்குள் எப்படி பலப்படுகிற ஒரு அனுபவத்தை அது காண்பிக்கிறது. எபேசியர் நான்கு எட்டிலே அவர் சொல்லுகிறார், ஆதலால் அவர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் உன்னதத்திற்கு ஏறி அங்கு சிறுமைப்பட்டவர்களை சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தார். சிறைப்பட்டவர்களை என்றால் சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி என்றால் சாத்தானுக்குள் சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி, அவருக்குள்ளாக சிறையாக்கி நமக்கு வரங்களை கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அவர் நம்மை தண்டித்தாலும் அவர் வேண்டுமென்று நம்மை தண்டிப்பது கிடையாது. அதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தொண்ணூறாவது சங்கீதத்திலே நாம் வாசிக்கும்போது பதினைந்தாவது வசனத்தை வாசித்தால், தேவரீர் சிறுமைப்படுத்தின நாட்களுக்கு நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும். ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய தவறுதல்கள் நிமித்தம் நாங்கள் சிறுமைப்பட்டோம், துன்பப்பட்டோம், துயரப்பட்டோம்.
அதற்கேற்ற தண்டனையை பெற்று உம்முடைய வழி நடத்துதலின்படி நாங்கள் மீட்கப்பட்டு விட்டோம், பாவத்திலிருந்து மீட்கப்பட்டு விட்டோம். எனவே கடந்த காலத்தில் நாங்கள் சந்தித்த துன்பங்களுக்கு சரியாக எங்கள் வருஷங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று அங்கு சங்கீதக்காரர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அவர் நம்மை வேண்டுமென்றே தண்டிப்பது கிடையாது. அவர் மனப்பூர்வமாய் நம்மை தண்டிப்பது கிடையாது. நாம் பாவம் செய்த நிமித்தம் அதற்கேற்ற தண்டனையை பெற வேண்டும் என்று அவர் தீர்மானம் வைத்திருக்கிறார். அப்படியே தண்டித்தாலும் அவர் என்னை ரட்சிக்கிற தேவன். ஒருவேளை தண்டித்த காலங்கள் அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற சமாதானத்தை தேவன் எனக்கு தாரும் என்று ஜெபித்தால் அவர் கண்டிப்பாக கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு தமிழில் ஒரு பழமொழி சொல்வார்கள், அடிக்கிற கைதான் அணைக்கும் என்று. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் தண்டனையை பெறாமல் பாவம் செய்து கொண்டே இருப்போம் என்றால் அது கிறிஸ்தவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு லட்சணம் அல்ல. தவறு செய்வது எல்லா மனிதர்களுக்கும் இயல்பான ஒரு காரியம். ஆனால் செய்த தவறுகளை திருத்தி கொண்டு மீண்டும் மனுஷீகத்தில் வாழாமல் ஆத்மீகத்தில் வாழ்ந்து நம்மை யார் தண்டித்தார்களோ அவர்களுடைய வாயிலிருந்து நாம் நல்லவர்கள் என்று பெயரை சொல்லக்கூடிய அளவிற்கு நம்முடைய நடத்தை இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையில் நாம் எப்படிப்பட்ட அனுகூலங்களை பெற்றிருக்கிறோம் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் தேவ அனுகூலத்தில் நாம் வாழ்கின்ற காலங்களை பார்க்கும்போது நாம் எந்த அளவுக்கு நம்மை தேவ சமூகத்தில் நம்மை தூய்மையாக்குகிறது. இந்த நாளின் ஜீவிதத்திலே நாம் தேவனோடு இசைந்து செல்லுகிற ஒரு அனுபவம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். தேவனுடைய கரத்தில் நன்மையை பெற்ற நாம் தீமையை பெறாமல் இருக்கலாமா என்று யோபு பக்தன் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நமக்கு நன்மையே மட்டும் கொடுக்க வேண்டும் என்று விரும்பினால் அது நல்ல விருப்பம்தான். ஆனால் அந்த விருப்பத்திற்கேற்ற வாழ்க்கை நியமம் நமக்குள்ளாக காணப்படுகிறதா?
யோசித்து பார்ப்போம். தேவன் நமக்கு தீமை செய்யக்கூடாது, தண்டிக்கக்கூடாது என்று நினைத்தால் தண்டிக்கக்கூடிய அளவிற்கு தேவனுக்கு விரோதமாக நாம் செயல்படக்கூடாது. நம்முடைய நடக்கை ஆண்டவருக்கு விரோதமாக காணப்படக்கூடாது. நாம் பேசுகின்ற பேச்சுக்கள் ஆண்டவருக்கு விரோதமாக காணப்படக்கூடாது. இதைத்தான் ஆண்டவர் நமக்கு போதிக்கிறார். எனவே இப்படிப்பட்ட யோசனைகளிலே நாம் தேவனுக்குள் இசைந்து செல்லுகிற ஒரு அனுபவத்தை பெற வேண்டும் என்று விரும்பினால் அந்த தேவனுக்கு நம்முடைய வாழ்க்கை சாட்சியாக இருக்க வேண்டும். எனவே தேவன் நமக்கு தண்டிக்கிறார் என்று நாம் யோசிக்காமல் தண்டியாமல் இருக்க வேண்டுமென்றால் நாம் நம்முடைய பாவங்களிலிருந்து ஒரு விடுதலை பெற்ற பிள்ளைகளாக தேவனுக்குள் இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நியமம். மனம் திரும்பி குணப்படுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் தேவனுக்குள் பிரியமாய் இருக்க வேண்டுமென்றால், அவருடைய கரத்தில் விழாமல் இருக்க வேண்டுமென்றால், தேவ சமூகத்தில் நாம் பிழையற்றவர்களாக, பாவம் செய்யாதவர்களாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொள்ள தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய வார்த்தைகளை கேட்ட நாங்கள் ஆண்டவரே உம்முடைய மேலான ராஜ்யத்தின் மகிமையை காண நாங்கள் செய்கின்ற காரியங்கள் இந்த பூலோகத்திலே உமக்கு பிரியமாய் இருக்க வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். அதை ஏற்றுக்கொள்ளும்படி எங்களுக்கு ஏற்ற ஞானத்தை தாரும். அதன்படி நடப்பதற்கான ஞானத்தையும் தாரும். இனிமேலும் எங்கள் பின்னால் பாவம் எங்களை துரத்தாதபடி, பாவம் எங்களுக்கு பின்னால் வராதபடி, பாவம் எங்களை பின் தொடராதபடி எங்களை காத்து பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்ட நாம் நம்மை தேவனுக்கு பிரியமாய் காண்பிக்க அவர் தம்முடைய தூதர்களை அனுப்பி நம்மை முன்னும் பின்னும் காத்துக்கொள்ள தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே Robert.